லாக் எடுக்கணுமா? சீக்கிரம் கொடு லாக். அன்பு நண்பர்களே, எப்பொழுதுமே ஒரு பாட்டை அவர்களுக்கு நிறைய பாட்டு பிடிக்கும், நிறைய பாட்டு பிடிக்கும். இருந்தாலும் எங்களுடைய கவிஞர்கள்லாம் சில பேர் எங்களுக்கு முன்னோடியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள பாரதியாருடைய ஒரு கவிதையை சொல்லி தொடங்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையார் நாடு எனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, தந்தையார் நாடு எனும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, தன்னின நானின தன்னான தன தன்னின தானின தன்னான என்று பாரதியாருடைய வரிகளை முன்வைத்து கைத்தட்டினாதான் சந்தோஷமா இருக்கலாம். எப்பொழுதுமே புரிஞ்சுக்கணும், அது ஒரு அக்குபஞ்சர் தெரபி, உன்னை புத்துணர்வாக மாற்றக்கூடிய. நேற்று வரக்குள்ளதான் நான் என்னுடைய அலைபேசியில சரி என்னதான் தலைப்பு ஏதோ போடுறாங்களே, தம்பி ஸ்ரீதர் ஏதோ சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு recent trends in research methodology in social science அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்கு. இது நம்ம எப்படி தமிழ்ல மொழிபெயர்க்கலாம், என்ன செய்யலாம், இதை நம்ம வேற தமிழ் வாத்தியாரா இருக்குமே, இது எப்படி எல்லாம் கொஞ்சம் இதுல முரண்பாடெல்லாம் வார்த்தைகள் இருக்குமே அப்படின்னு. அப்புறம் நேற்று தம்பிகிட்ட கூட ரங்கநாதன் போன் பண்ணாப்ல, திடீர்னு அண்ணா எங்க கல்லூரிக்கு வரீங்களான்னு கேட்டாப்ல. ஆமா வரோம், என்ன தலைப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்களா, என்ன தலைப்புன்னு அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டேன். இருந்தாலும் அவங்க தான் அதை ஏற்பாடு பண்றாங்க இல்லையா ஸ்ரீதர் அவங்களெல்லாம் உட்காந்து. அப்ப அந்த அடிப்படையில இந்த சமூக அறிவியலும் தற்போதைய ஆராய்ச்சி நெறிமுறைகளின் போக்கும் என்ற தலைப்பு மிக அருமையான தலைப்பு. சமூக அறிவியலும் தற்பொழுதைய ஆராய்ச்சி நெறிமுறைகளுடைய போக்கு. என்ன சார் போக்கு? போக்குன்னா என்ன? போறதா? போற போக்குல ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போறதா? அப்படி கிடையாது. போற போக்குல சொன்னாலும் புத்தகத்தை எடுத்து படிச்சாலும் அதுதான் போக்கு, அதுதான் நெறிமுறை. உண்மையிலே இது என்னடா இன்டர்நேஷனல் அப்படின்னு இருந்துச்சு. இது எத்தனை கட்டுரை இருக்கு? அறுபத்தி நாலு கட்டுரைகள் இதுல பொதிந்திருக்கு. அறுபத்தி நான்கு கட்டுரைகள் தம்பி வாங்கியிருக்காப்புல. எல்லாருக்கிட்டையும் மிக அருமையான கட்டுரைகளா இருக்கு. உள்ள எல்லா தலைப்பையும் படிச்சு பார்த்தேன். படிச்சு பார்த்து ஒவ்வொரு தலைப்பா பார்த்தேன். இதுல வெளிநாட்டுல இருந்து யாரா எழுதியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தேன். அப்பதானே இன்டர்நேஷனல் போட முடியும், இல்லைன்னா நேஷனல்ல போட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தேன். யாரா கேள்வி கேட்டக்கூடாது இல்லையா நம்மள? நாளைக்கு தம்பி கூப்பிட்டு கேள்வி கேட்டா நமக்கு கஷ்டமா போயிடும். சார் நீங்க வேற இன்டர்நேஷனல் சொல்லி பன்னாட்டு கருத்தரத்துக்கு போய் தலைமை சிறப்பு விருந்தினரா போயிருக்கீங்க அப்படின்னு சிக்கல் ஆயிடக்கூடாதுல்ல. அதனால எடுத்து பார்த்தேன். முதல் கட்டுரையே பார்த்தீங்கன்னாக்க அவரு யார் என்ன ஊர்ல இருந்து எழுதியிருக்காங்கனாக்க கென்யாவில இருந்து எழுதியிருக்காரு. முதல் கட்டுரை கென்யாவில இருந்து எழுதியிருக்காரு. அதனால என்ன அவர் பேர் குப்புரம் அப்படின்னு இருக்கு. அவர் வேற பேர் கூட இருக்கலாம், நமக்கு த-, தமிழுங்கிறதால கொஞ்சம் கத்துக்குத்தலா இருக்கும். அப்படி இந்த கட்டுரைகள்ல அறுபத்தி நாலு கட்டுரைகளை மிக அருமையாக வாங்கி அதை உட்கார்ந்து நேர்த்தியாக டைப் பண்ணி அதை உங்களுக்கு இன்னைக்கு வெளியிடுறாரு பாருங்க. அதுதான் சில பல்கலைக்கழகத்துல சில கல்லூரிகளை வெளியிட மாட்டாங்க, இன்னைக்கே வெளியிடுறாங்க இல்லையா? இந்த வெளியீடு தான் இந்த வரலாற்று துறையின வரலாறு சாதனை, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த வரலாற்று சாதனை என்னன்னா இதை வெளியிட்டிருக்காங்க இல்லையா, இதுதான் சாதனை. நாங்களும் வெளியிடுவோம், தமிழ் துறையில ஐநூறு புத்தகம் ஆயிரம் புத்தகம்லாம் வெளியிடுவோம், அதெல்லாம் கேட்கக்கூடாது நீங்க, சரிங்களா? அதனால ஆனா ஒரு விழுப்புரத்துல அரசு கல்லூரிகள்ல ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது இப்ப இந்த கல்லூரி தொடங்கி, ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது கல்லூரி தொடங்கி. அப்ப மிகப்பெரிய ஒரு கல்லூரியாக இங்கே இருந்திருக்கு. அது இங்க இன்னைக்கு இருக்கிற நம்முடைய அமைச்சர், கல்வி அமைச்சர் இங்கே வேலை பார்த்திருக்காருன்னு சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு, சரிங்களா? அந்த அடிப்படையில என்னடா அது சமூகவியல் நோக்கில என்ன இருக்கு அப்படின்னு நம்ம ரிசர்ச் என்ன இன்னைக்கு எப்படி போக்கு இருக்கு நல்லா பாருங்க. இன்னைக்கு கோப்பஸ்ங்கிறோம், வெப் ஆஃப் சயின்ஸ்ங்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க மாணவர்களே, உங்களுக்கு தான் ஸ்கோபஸ் வெப் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு ரெண்டு கருத்தை சொல்றான். இதுல கட்டுரை போட்டாதான் வேர்ல்டு லெவல்ல, உலக லெவல்ல உங்களை கட்டுரை வந்து பதிப்பிடுவோம். அங்க எல்லாரும் பார்ப்பாங்க. நீ தமிழ்நாட்டுல போட்டா பார்க்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு ஜேர்னலுங்கிறது வேறு. வெளிநாடுகள்ல இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் போய் உன் கட்டுரை சேரணும், உன் ஆராய்ச்சி சேரணும், உன் நெறிமுறைகள் சேரணும்னா இன்னைக்கு நீ எதுல வெளியிடணும் உன்னுடைய ஆய்வு கட்டுரைகளை, ஆய்வு சம்பந்தமான தரவுகளை வெளியிடணும் அப்படின்னாக்க இன்னைக்கு வெப் ஆஃப் சயின்ஸுங்கிறான், ஸ்கோப்பஸ்ங்கிறான், இதுல தான் மாணவர் வெளியிடணும். இன்னைக்கு உங்களுக்கு கையில இருக்கு எல்லாமே, உங்க கையில தவழ்ந்து கிடக்கிறது இல்லையா? இன்னைக்கு அந்த மாதிரி காலம். நீங்க இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்ன நீங்க போனீங்கன்னா எங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எங்க எழுதுறது, யாரை பார்க்கறது, டைப் பண்ணவே ஓடணும். எங்கேயாவது டைப் மிஷின் வச்சுமா டப்பு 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 டப்புன்னு அடிப்பான். எங்களுக்கு என்னத்த சொல்றது, அவன் அடிச்சு கொடுக்கறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும் ஆயிடும். இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை, உங்க கையிலே வச்சிருக்கிறீங்க செல்போனை, அலைபேசி கையில வச்சிருக்கீங்க. அடுத்த செகண்ட் உட்கார்ந்து இந்த உலகான வலிமையும் ஆற்றலும் உங்களிடையே இருக்கிறது. அதனால புரிஞ்சுங்க மாணவர்கள்ட்ட. அதுதான் இன்னைக்கு இந்த அதுதான் இந்த என்னது சமூகவியல் நோக்கில இந்த இன்னைக்கு இருக்கிற அணுகுமுறை, டெக்னாலஜி, இன்னைக்கு அணுகுமுறை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அடிப்படையில பேசக்கூடியதா இருக்கும். ஏன்னா அது போல அது மட்டும் இல்லாம வேற என்ன சார், இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. எங்க காலத்துல டெக்னாலஜி கிடையாது. படிக்கணும், அதை எழுதணும், அப்புறம் போய் என்ன பண்ணணும், டைபிஸ்ட்ல உட்காரணும், அவர் டொக்கு டொக்குன்னு அடிப்பாரு. இன்னைக்கு அப்படி கிடையாது. நீ இப்படி எடுத்து செல்போன் எடுத்து வணக்கம் வந்தனம் நீனாவே டைப் பண்ணிட்டே இருக்கும். ஹலோ ஹவாரி அப்படின்னா டைப் பண்ணிட்டே இருக்கும். நம்மளுடைய பயணம் யாரு சொல்றா, இவரு சொல்லுவாரு, நெல்சன் மண்டேலா சொல்லுவாரு. நெல்சன் மண்டேலா உங்களுக்கு தெரியும். ஏன்னா தென்னாப்பிரிக்காவை இருண்ட கண்டத்தை சுடரொளி கொடுத்த எழுச்சி மிக்க தமிழனிய தமிழ் எழுச்சி மிக்க ஆளுமை யாருன்னா நெல்சன் மண்டேலா.
அவர் சொல்றாரு, நம்மளுடைய பயணம் விடுதலை பயணம் நீண்ட நெடிய நாட்களாக இருக்கும்னு சொல்றாரு. லாங் வாக் டு என்ன சொல்றாரு? ஃப்ரீடம் சொல்றாரு. நீண்ட பயணமாக இருக்கும் நம்மளுடைய பயணம். அப்படி நீங்க ஆராய்ச்சியை நீண்ட பயணமாகத்தான் கொண்டு போகணும். இன்னைக்கு போட்டியும் அஹ், சமூக சிக்கல்களும் நிறைந்த சமூகமா இருக்கு. அப்ப எப்படி இந்த மெத்தடாலஜி கொண்டு போறது, எப்படி இந்த ஆராய்ச்சி நெறிமுறையை கொண்டு போறது? நம்ம போய் என்ன பண்ணுவான், அப்படியே எடுப்பான், அதை எடுத்து பார்த்து ஒரு பத்து பக்கம் படிச்சுட்டு அப்படியே ஃபிட் பண்ணுவான். ஃபிட் பண்றது இல்ல. இன்னைக்கு பிளாகரிசம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீ எங்க காப்பி அடிச்சாலும் அது காட்டி கொடுத்துரும். எதை நீ திருடுனாலும் அந்த தொ- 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 திருட்டு அப்படின்னு பேர் தமிழ்ல. நீங்க பிளாகரிசம் பண்ணீங்க, நாங்க திருட்டுன்னு சொல்லுவோம். எங்க திருடுன, எப்படி எடுத்த அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு மாணவர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஆராய்ச்சிக்கு இன்னைக்கு நிறைய கொட்டி கிடக்குது. யூஜிசில ஐஐஎம், ஐஐஎஸ்சி இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, நிறைய ஃபண்டு தராங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, நிறைய ஃபண்டு தராங்க. உங்க உங்களுக்கு நிறைய ஆராய்ச்சிக்கு ஃபண்டு தராங்க. எங்களுக்கெல்லாம் ஃபண்டு இல்ல. ஆராய்ச்சிக்கு இன்னைக்கு மாணவர்கள்லாம் ஒரு லட்ச ரூபா தராங்க, சரியா? அப்ப அது போல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூழலும் பாத்தீங்கன்னாக்க மாறி இருக்கு. அப்படி மாறி இருக்குள்ள என்னன்னாக்க, அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த தொழில்நுட்பம் தான் கடைபிடிக்கணும். இதை விட தொழில்நுட்பம் இன்னைக்கு என்ன இருக்கு? ஏன் வந்து நம்ம புதுமையான நெறிமுறையை தொழில்நுட்பத்தை இன்னைக்கு அறிவியல் ரீதியா இப்ப கொண்டு போகணும் அப்படிங்கிறான். முதல்ல பாக்குறான் அப்சர்வேஷன் கொஸ்டின்ஸ்ங்கிறான். முதல்ல என்ன சொல்றான்? Observation questions. ரெண்டாவது சொல்றான் ரிசர்ச் ஏரியா, ரிசர்ச் ஏரியா. மூணாவது சொல்றான் ஹைபோதீசஸ். நாலாவது சொல்றான் test with experiment, test with experiment. அதுக்கு அடுத்து சொல்றான் அனாலிசிஸ் டேட்டா அப்படின்னு சொல்றான். கடைசியில கொண்டு வந்து நிறுத்துறான் ரிப்போர்ட் கன்க்ளூஸ். இது நான் சொல்லல, சயின்டிபிக் மெத்தடு, சயின்டிபிக் ரிசர்ச் இந்த, இந்த வட்டத்தை சொல்லுது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஏன்னா இந்த வட்டத்தை எது சொல்லுது அப்படின்னாக்க, அப்ப அப்சர்வேஷன் கொஸ்டின்ங்கிறான். கூர்ந்து கவனி, கூர்ந்து பார், கூர்ந்து படி. அந்த கூர்ந்து படி, கூர்ந்து பார் என்பதை தான் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எங்க வள்ளுவன் சொல்லிட்டு போயிருக்கான் பாருங்க. அருமையான வரிகளை. இந்த வரிகள்லாம் நீங்க கை தட்டணும் உண்மையிலே. அப்ப ஒரு படிக்கணும்னா எப்படி படிக்கணும், எப்படி கூர்ந்து கவனிக்கணும், கசடர எப்படி கற்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி ஆசிரியர்கள் நடந்து கொள்ள வேண்டும்னு முதற்கொண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே ஐயன் வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். அதை இன்னைக்கு என்ன பண்றோம்? அப்சர்வேஷன் கொஸ்டின்ஸ் ரொம்ப கூர்ந்து பாரு, நல்லா படி. இதுல என்ன கேள்வி கேட்கலாம் வாத்தியார்கிட்ட, பேராசிரியர்கிட்ட என்ன கேள்வி கேட்கலாம், மாணவன்கிட்ட என்ன கேள்வி கேட்கலாம், எப்படிப்பட்ட கேள்வி கேட்கலாம். அப்ப இதுதான் அப்சர்வேஷன். அப்சர்வ் பண்ணு முதல்ல, நீ வேற எதுவும் பார்க்காத, அப்சர்வ் பண்ண.
படிக்கிறத முதல்ல உள்ள உள்ள வாங்க, மனசுக்குள்ள வாங்க, மைண்டுக்குள்ள வாங்க, மனசுக்குள்ள வாங்க. அப்ப வாங்குங்கிறான். அதுக்கு அடுத்த கட்டம் தாண்டி வர்றாரு. அப்ப எதை எதை மனசுல வாங்குற? சமூக சிக்கல்களை, சமூக அறிவியல்களை, மனிதநேயத்தை, சுற்றுச்சூழலை, ஏன்னா இங்க நடக்கிற நிகழ்வுகளை, பழங்குடி மக்களுடைய வாழ்க்கையை, இதை முதல்ல அப்சர்வேஷன் பண்ணு. ஹிஸ்டரி படிக்கிற நீங்க போறீங்க, ஒரு க-, ஒரு கல்வெட்டை பாக்குறீங்க. கல்வெட்டு எந்த ஆண்டு தோன்றியது, எந்த மன்னன் இதை தோன்றுவித்தான், இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது, இதை முதல்ல அதை முதல்ல அப்சர்வேஷன் பண்ணோம். அந்த ஊரு, அந்த பேரு, அதையெல்லாம் எந்த மாவட்டம், எந்த நாட்டினுடைய இருந்திருக்கலாம், இவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு முதல்ல அப்சர்வேஷன் பண்ணு. அதுதான் இங்கிலீஷ்ல சொல்றான், வேற ஒண்ணும் இல்ல, நான் சொல்ல புதுசா சொல்ல. அப்ப இதுதான் நியூ மெத்தடு. மாத்திக்கணும், முறைகளை மாத்திக்கணும். அப்படியே படிச்சா அப்படியே எழுதுறது எங்களை மாதிரி கிடையாது. நீங்களாம் இன்னைக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதுவும் குறிப்பா இன்னொரு தொழில்நுட்பம் இன்னைக்கு வந்திருக்குது, மிக கையிலேயே இருக்குது தொழில்நுட்பம். கையில இல்லாம என்ன இருக்கு அந்த தொழில்நுட்பம்? யாராவது ஒண்ணு சொல்லுங்க பாப்பா. புதுசா ஒரு தொழில்நுட்பம், அதை வச்சுட்டு இன்னைக்கு உலகையே ஆட்டி படைக்கிறான்.
Mobile phone.
ஆ, ஆ. ஏ வெரி குட், சூப்பர், உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். அந்த ஏஐன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்காக வாழ்த்து. ஏஐனா என்ன? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்ங்கிறான் ஏஐ. இன்னைக்கு தொழில்நுட்பத்தை என்ன பண்றான்? என்ன போல ஒரு பக்கத்துல நிக்க வச்சிருவோம். என்ன போல ஒருத்தன் நிக்க வச்சு அவனும் பேசுறது நானும் பேசுறேன், வா போட்டி போட்டு பார்ப்போம், வா ஜோடிக்கு ஜோடி போட்டி போட்டு போங்கிறாங்களே. அப்ப ஏஐ தொழில்நுட்பத்தை இன்னைக்கு பயன்படுத்தி டெக்னாலஜி எப்படி மாத்துறது, டெக்னாலஜி எப்படி மாத்துறது, நெறிமுறை எப்படி மாத்துறது, புதுசா இவர்களுக்கு என்ன கொடுப்பது, அதைத்தான் எங்க வாத்தியார் இப்ப செய்யறாங்க. தொழில்நுட்பத்தை இப்ப, அஹ், கலைஞருடைய, அஹ், இது ஒரு இது நடந்துச்சு இல்லையா, அப்ப கலைஞர் பக்கத்துல உட்காந்து பேசுற மாதிரி ஒரு தொழில்நுட்பம், அதுதான் ஏஐ தொழில்நுட்பம், வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப எல்லா இணையதளத்துல பாத்தீங்கன்னாக்கா, இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னாக்கா, வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா, ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னாக்கா, ஏஐ தொழில்நுட்பத்தை நிறைய பயன்படுத்தி திடீர்னு ஒரு ஆண் வந்து பேசுவாங்க. ஹாய், how are you? Hi, நம்ம பையன் நம்ம பொண்ணுகிட்ட போய் ஹாய் சொல்றது வேற, புரியுதா? அது வேறு. ஆனா நம்ம ஹாய் அதுங்க. அது இல்லாத ஒரு ஒரு பூனை மாதிரி ஒண்ணு இருக்கும் பாரு, அதுகிட்ட சின்ன குழந்தைகிட்ட கொடுப்போம் இல்லையா, பூனை மாதிரி ஒண்ணு, ஆ, அது ஆங்க, ஊ, ஊ, அது ஊ, ஊங்க. இது எ-, எனக்கு தெரியாது, எங்க அப்பா எனக்கு கொடுத்தாரா? எங்க அப்பா எனக்கு மரப்பாச்சி பொம்மையை கொடுத்து இந்த இதாண்டா மரப்பாச்சி பொம்மைன்னு கொடுத்துருப்பாரு. ஆனா உனக்கு கிடையாது. நீ டெக்னாலஜி கையில வச்சிருக்கிற, தொழில்நுட்பத்தை கையில வச்சிருக்கிற, நீ மாற்றுவதற்கும் மாறுவதற்கும் நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. நண்பர்களே நல்லா புரிஞ்சுக்கணும், மாணவ நண்பர்களே. அதனால இன்னைக்கு தொழில்நுட்பம் உன் கையிலே இருக்கு. இன்னைக்கு நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, நல்லா புரிஞ்சுங்க. அரசு ஊக்குவிக்கிறாங்க ஆய்வுக்கு, நீ பிஹெச்டி படின்னு அரசு ஊ-, ஊக்குவிக்கிறாங்க. அரசு மட்டுமா ஊக்குவிக்குது, பிரைவேட்லயும் தனியார் நிறுவனமும் ஊக்குவிக்கிறான். அது முதல்ல புரிஞ்சுங்க. நான் சிரிப்பா பேசுறேன் அது வேறு, ஆனா ஆராய்ச்சி மாணவர்கள் நீங்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. என்ன சிந்தனை, என்ன அடிப்படை. அதனாலதான் என்ன பண்றேன், அதான் சொல்றான், மூணு லட்சம் பிரதிகள் நெப்போலியனுடைய புத்தகம் வித்திருக்கு. எத்தனை லட்சம்? மூணு லட்சம் பிரதிகள், அஹ், நெப்போலியனுடைய புத்தகம் வித்திருக்கு. அதான் சொல்றான். ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க வரலாறுக்காக சொல்றேன். அப்ப நெப்போலியனுடைய வரலாற்றை ஒரு, ஒரு முறை படிச்சீங்கன்னாக்க பத்து லட்சம் முறை படிச்சதுக்கு சமங்கிறான். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு மிக்கவன் நெப்போலியன்கிறான்.
ஒரு கடவுள் மக்கள் மேல கடுமையான கோபமா, செம கோபம். என்னடா அந்த மக்களை என்ன பண்ணலாம், இவனை கொல்லலாமா, குத்தலாமா, கொன்னுடலாமா, ஒருத்தனை அடங்க மாட்டேங்கிறான், பொய், பித்தலாட்டம், போறாம, வஞ்சகம், இவன் அவனை கொல்லு, அவனை இவனை கொல்லு, இப்படியே முரண்பாடா இதை பேசிட்டு இருக்க ஒரு கடவுள். ஒருத்தனும் சரியில்லையே நாட்டுல, மனிதநேயம் மாறி மாறி போயிருக்குது, எவனை பார்த்தாலும் பொய்யா சொல்றான், எவனை பார்த்தாலும் போர்ஜரி பண்றான், என்னடா பண்றதுன்னு கடவுள் கோவப்பட்டு பேசிட்டு அவர் பாட்டு நிக்கிறாரு. திடீர்னு ஒரு சாத்தான் வரான். வணக்கம் கடவுளே. வணக்கம், நீ யாரு? நான் தான் சாத்தான். நான் இல்லப்பா, அவர் சொல்றாரு, நான் தான் சாத்தான். சரி, என்ன விஷயம் வந்த? நீங்க சொன்னீங்கல்ல இந்த உலகத்தை ஒழு-, ஒழுங்காக்குறதுக்கு, பண்படுத்துறதுக்கு, இல்ல இந்த உலகத்தை ஆட்டி படைப்பதற்கு ஒருத்தன் வேணும்னு நீ புலம்பிட்டு இருக்கல, இதுக்கு ஒருத்தன் இருக்கிறான். எங்க இருக்கிறான்? அது ஒருத்தன் இருக்கிறான். யார் தெரியுமா? அவன் தான் நெப்போலியன் ஆண்டர் அப்படிங்கிறான். அவனை தான் நெப்போலியங்கிறான். அவன் எங்க இருக்கிறான் அதெல்லாம் தெரியாது. அவன் தான், அவன் வந்து என்னது ரத்த வெறி பிடித்தவன் அப்படிங்கிறான். இந்த உலகத்தை தன் கையில் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்கிறான். அப்பதான் இவன் கடவுளே பயந்து போறான். என்ன சொல்ற? அவன் கையில மட்டும் ஒரு வாளை கொடுத்து இந்த உலகத்தில் உலாவ விட்டால் அனைத்து நாடுகளையும் வெற்றி பெற்று அவன் அடிமையை ஆக்கி விடுவான், அவன் தான் இந்த மக்களுக்கு சரியானவன் சொல்லி இந்த சைத்தான் வந்து சாமி கிட்ட கடவுள்கிட்ட சொல்றான். கடவுள் என்ன பண்றான்? அப்படிப்பட்டவனா அப்படின்னு இந்த கதைகளை நாடோடி கதைகளாக நெப்போலியனுடைய வரலாறை பேசுகிறான். அப்படிப்பட்ட நெப்போலியன் தான் என்ன பண்ணான்? எவ்வளவு பெரிய வெற்றி வாகை தூணான் தெரியுங்களா? இவரு பேசினாரு, அறிஞர் அண்ணா சொன்னார், நல்லா புரிஞ்சுங்க, நீங்க படிக்கிற மாணவர்கள் என்பா சொல்றேன், படிக்கிறதால சொல்றேன். அறிஞர் அண்ணா சொன்னாராம், அவருக்கு நாளைக்கு ஆபரேஷன், அறுவை சிகிச்சை. இந்த அறுவை சிகிச்சை நடக்குள்ள புத்தகம் படிச்சாராம். இன்னைக்கு அறுவை சிகிச்சை நடத்தணும்னாங்களாம். வேணாம் வேணாம், இன்னைக்கு நடத்தாதீங்க, நாளைக்கு அறுவை சிகிச்சை வச்சுக்கனாராம். ஏன்னாக்க படிக்கிற இன்னும் ஒரு நூறு பக்-, பக்கம் மீதி இருக்கு, இந்த நூறு பக்கத்தை படிச்சு முடிச்ச பிறகு எனக்கு அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம். இதை நீங்க பார்க்க முடியுமா? அவரு அப்படி சொல்றாரு. நம்ம எழுச்சி நாயகன் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? என்ன கனவுகளிலே அவர் சொன்னாரு, தம்பி கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், உங்களை தான் கனவு காணுங்கள்னா நம்மால மல்லாக்கப்படுத்துட்டு எதை எதையோ கனவு காண்றான், அது வேறு விஷயம். நான் அந்த கனவெல்லாம் சொல்லல. அப்துல் கலாம் சொல்றாரு, கனவு காணுங்கள் மாணவர்களே, அதுதான் உங்க வாழ்க்கையை மாற்றுன்னு சொல்றாரு. அது மட்டும் என்ன சொல்றாருன்னா, படிப்பு மட்டும்தான் உன்னை இந்த சமூகத்தை ஆள வைக்கும், இந்த பார் முழுவதும் உன்னை யாருன்னு தெரியும். அதனாலதான் அப்துல் கலாம் அவர்கள் உலகம் முழுக்க இன்னைக்கு விஞ்ஞானியாக தெரிகிறார் என்றால் அவருடைய கற்றல் தான், அவருடைய கல்வி தான், அவருடைய எஃபெக்டிவ் அண்ட் எஜுகேஷன் தான் அதுக்கு காரணம். அதனாலதான் அப்துல் கலாம் இன்னைக்கே நாம் பேசுறோம் ஏவுகணை நாயகன் அப்படிங்கிறோம். உலகமே பார்த்து வியந்தான் இல்லையா அப்துல் கலாம் பார்த்து? இப்படி ஒரு சூழல்ல பேசுறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், அம்பேத்கர் தெரியும், இந்த சட்டத்தை வகுத்தவர், வரலாற்றை புரட்டி போட்டவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இந்த கல்வி சம்பந்தமா என் படுக்க அறை கூட, எனது படுக்க அறை கூட என் படிப்ப பக்கத்தில் இருக்கணுங்கிறார். தூங்க போறோம்ல, அது எங்க இருக்கணும்? படிப்பகத்துடைய பக்க நூலகத்து பக்கத்துல இருக்கணுங்கிறார். சார் எந்திரிச்ச உடனே நூலகத்தான் நான் போகணும். இப்படி ஒவ்வொரு அறிஞர்களும் பகத்சிங் என்ன பண்ணான், தூக்கு போட ஆளை இழுத்துட்டு போறாங்க. கையில புத்தகம் எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காரு, படிச்சுட்டே போறாரு பகத்சிங். தூக்கு போடுகிறவரை மாட்டுகிறவரை தன்னுடைய புத்தகத்தை விடாமல் படித்தவன் பகத்சிங். அப்ப கல்வி எவ்வளவு முக்கியம் பாரு, சீர்தூக்கி நிற்கும். அதுதான் ஆராய்ச்சி. அப்ப புதுமையா ஆராய்ச்சி என்ன பண்ணலாம், எந்த மாதிரி ஆராய்ச்சிகள் பண்ணலாம்? நம்மால ஆராய்ச்சி பண்ணனா வேற மாதிரி பண்ணுவான். நம்மால ஆராய்ச்சி பண்ணா என்ன பண்ணுவான், வேற மாதிரி பண்ணுவான். ஆராய்ச்சி வந்து ரொம்ப ஆழமாக ரொம்ப நேர்த்தியாக படிக்கணும். அது நம்ம ஆராய்ச்சியில ஹைபோதீசஸ் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ரொட்டேஷன் சொன்னேன் இல்லையா ஆங்கிலத்துல. பாத்தீங்கன்னா என்ன பண்றோம் நம்ம, அது ரொட்டேஷன் ஹைபோதீசஸ். அது தமிழ்ல நாங்க கருதுகோளும்போம். தமிழ்ல கருதுகோளும்போம். என்ன கருதுகோளை நீ வைக்கிற அப்படிம்போம். சரிங்களா? முதல்ல சொல்றான் அப்படி உற்று பாருங்கிறான். ரெண்டாவது வந்து எந்த ஏரியா அப்சர்வேஷன் கொஸ்டின். இரண்டாவது வந்து ரிசர்ச் ஏரியா. நீ எந்த ஏரியாவை தேர்ந்தெடுக்கிற ஆராய்ச்சிக்கு? வரலாறுல யாரை தேர்ந்தெடுக்கிற, எந்த வரலாற்றை புரட்டி பார்க்கிற, எந்த புத்தகத்தை தேர்ந்தெடுக்கிற, யாரை பத்தி எடுக்கிற அப்படிங்கிறத ஹைபோதீசிஸ் என்னன்னு பாரு. அதுக்கடுத்து சொல்றான் டெஸ்ட் வித் எக்ஸ்பெரிமெண்டல். டெஸ்ட் வை, செய்முறை வை, இது சரியா சரியில்லையா தீர்வு காட்டு, தீர்வு சொல்றான். அப்ப என்ன அது பகுத்து பகுத்து பாரு, பிரித்து பாரு. சொல்றோம் இல்லையா, இது ஆண் பால், இது பெண் பால். நம்ம பைலட் என்ன பண்ணுவான் கேட்டா பால் எத்தனை வகைன்னா என்ன பண்ணுவான், சார் ஆட்டுப்பால் மாட்டுப்பால், அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சது அதான் சார்மா. நாங்க சொல்லுவோம் ஐந்து பால் இருக்கு, என்ன இருக்கு, ஐந்து பால் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அவன்லாம் என்ன பண்ணுவான், வேற மாதிரி பேசுவான். அப்படியே நம்ம எப்படி நெப்போலியனுடைய வரலாறு சொல்லி அந்த அளவுக்கு இருக்குதோ, எப்படி நெல்சன் மண்டேலா என்ன வரலாற்றை மாற்றினாரோ, என்ன வரலாற்றை மாற்றிருக்காரு இல்லையா, அது போல சொல்றாரு. அவரு காரல் மார்க்ஸ் இருக்காரு இல்லையா, முப்பத்தைந்து ஆண்டு ஆண்டு காலம், எத்தனை, ஒண்ணு ரெண்டு கிடையாது, முப்பத்தைந்து ஆண்டு காலம் நூலகத்தில் உட்கார்ந்து படித்து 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 என்ன கம்யூனிஸ்ட் தத்துவத்தை கொண்டு வந்தவர் காரல் மார்க்ஸ். அதுதான் அவருடைய ஆராய்ச்சி. ஆராய்ச்சி அவரை நம்ம முந்த முடியுதா? அப்ப புதுமையா என்ன ஆராய்ச்சி பண்ணலாம், இன்னைக்கு ட்ரெண்டிங் என்ன இருக்கு, அதான் ட்ரெண்ட் போக்குங்கிறாங்க. நீங்க கொடுத்த அந்த தலைப்பை பாத்தீங்கன்னாக்க என்னது, recent trends in the research methodology in social science. சமூக அடிப்படையில, சமூக அறிவியல்ல, சமூக நோக்குல நீ ஆராய்ச்சி பண்ணு, நீ சிறந்த ஆராய்ச்சியாளராக ஆகலாம். உனக்கு பல லட்ச ரூபாய் இது கணக்கு கொடுக்குறான் இல்லையா, ஃபெலோஷிப் தரான் இல்லையா, ரூசா கொண்டு தரான். ஏன்னா ஐஎஸ்எஸ்எம்ல ஃபண்டு தரான், IS ஐஐஎஸ்சில ஃபண்டு தரான், சரி யூஜிசி ஃபண்டு தரான், புரியுதா? அப்ப அந்த மாதிரி சிஎஸ்ஆர்ல ஃபண்டு தரான். இப்ப இந்த ஃபண்டை நீங்க பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கணும்னா அப்ப நல்ல களப்பணி செய்யணும், நல்ல ஆய்வுகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பேசினா பேசிட்டே இருக்கலாம். நாங்க தமிழ் சம்பந்தமா பேச ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பாட்டு உதாரணத்துக்கு சொல்லிட்டு நம்ம முடிப்போம், சரியா? ஒரு பாட்டு உதாரணத்துக்கு சொல்லிட்டு மு- முடிச்சுக்கலாமா, பேசலாமா? ஆ சரி, அது நீ சொன்னீங்கன்னா முடிச்சுப்பேன். அதனால ஒரு பாட்டு தமிழ்ல உதாரணத்துக்கு சொல்றோம். முளிதயிர் பிசைந்த காந்தல் மெல்லூரல் கலியூறு கலிங்கம் கலாது துடி. முளிதயிர் பிசைந்த காந்தல் மெய்விரல் கலியூறு கலிங்கம் கலாது துடி. குய்புகை தான் துளந்த அட்டை தீப்புகுழி பாகர் அப்படின்னு ஒரு பெண்ணு வந்து ஒரு பாட்டு பாடுறான். என்ன சார் அது, என்ன மொழி தயிர்ங்கிறீங்க, பிசைந்தங்கிறீங்க, காந்தலுங்கிறீங்க, உங்களுக்கு தெரியாது. அதுதான் ஆராய்ச்சி, அதுதான் புதுமையான. என்ன சார் மொழி தயிர் பிசைந்த? கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்து போச்சு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிஞ்சு போச்சு. திருமணம் முடிந்து ரெண்டு பேரும் தனி கொடுத்தனும். கணவனும் மனைவியும் தனி கொடுத்தனம் போறாங்க. தனி கொடுத்தனம் போன உடனே கணவனுக்கு சமையல் செய்து கொடுக்கணும், சோறு ஆக்கி கொடுக்கணும். சோறு, சோறு தான் தமிழ் சொல், நல்லா புரிஞ்சுங்க. நம்ம போய் ரைஸ் கொடு, அது கொடு, இது கொடுக்குறோம், அதெல்லாம் கிடையாது. நமக்கு தமிழ் சொல் சுத்தமான சொல் எதுன்னா சோறு தான். சோறு ஆக்கி கணவனுக்கு கொடுக்கணும். என்ன பண்றது? இந்த அம்மா என்ன பண்றாங்க? முளிதயிர் பிசிந்தல், தயிர் இருக்கு இல்லையா, தயிர் சாப்பாடுலாம் ஆக்கி போக அப்படியே ஒரே அடுப்பு தானே. அப்ப உள்ள வந்து அடு குச்சை வச்சு பூ பூன்னு ஊதி அடுப்பை எரிய வைக்குது, சோறாக்கிடுது. சோறு ஆக்கணும் உடனே இந்த க கையில வேர்வை வரும் இல்லையா, இந்த வேர்வை என்ன பண்ணுது, அந்த கலிங்கம்னா ஆடை, கலிங்கம்னா என்னது ஆடை. இந்த ஆடை எடுத்து முகத்துல இப்படி ஒத்திக்கிட்டு அந்த அம்மா, அடடா என் கணவனுக்கு நல்ல உணவு செஞ்சு கொடுக்கணுமே, இவர் என்ன செய்வாரு தெரியலையே, முத முத சாப்பாடு செஞ்சு கொடுக்க போறேனே, என்ன பண்றது? ரிசர்ச் மாணவர்கள்லாம் கற்பனையோட உட்காந்துருக்காங்க, ஆகா நமக்கு எப்ப கல்யாணம் நடக்கும், இது நடக்குமா சார், இது இது இருக்குமா சார் அப்படின்னு என்ன பண்றான், இப்ப கற்பனையா இருப்பான், சரியா? அப்ப சாப்பாடு ஆக்கி அந்த அம்மா வைக்கிறாங்க. அப்பதான் அந்த தயிரை பிசைஞ்ச உடனே இந்த தயிர் இருக்கு இல்லையா, தயிர் பிசைஞ்சு எங்கேயாவது கை காந்தல் மாதிரி மாறிடுமா, சிவப்பா மாறிடுமா? இது அநியாயம் இல்லையா? இந்த தமிழ் புலவன் எப்படி போய் சொல்றான் பாருங்க. காந்தல் மெய் விரல் கழிவு முழி தயிர் பிசைந்த தயிரை போய் பிசைஞ்சதால இந்த இது பூரா விரல் பூரா இந்த க விரல் என்ன உள்ளெல்லாம் என்னாச்சான் செவக்க செவந்து போச்சான். புளி தூக்குனாவோ வேலைக்கு செஞ்சாவோ அம்மி அரைச்சாவோ என்னது அப்பதான் செவக்கணும். அம்மி அரைக்கிற அம்மி அரைக்கிற மாமா அப்படின்னு பாட்டுல பாடுறான்ல, அது வேறு, புரியுதா? அம்மி அரைச்சாவோ மிளகா அரைச்சாவோ, மிளகெல்லாம் ஆய்வு தெரியாது, மிளகா அரைக்கிறதே பெரிய ஆய்வு. அந்த மிளகா அரைச்சு அதை கையில எடுத்து எடுத்து இது குண்டால போட்டீங்கன்னாக்க கையெல்லாம் எரியும், கையெல்லாம் பத்தும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்பெல்லாம் ஸ்பூன் எடுத்துட்டாங்க.
ரெண்டு ஸ்பூன் போதுமாமா? அம்மா ரெண்டு ஸ்பூன் ஆ போதும் போதும். போன்ல பேசுறோம் இல்லையா? அப்ப எங்க தாய்மார்களா என் மனைவிகள்லாம், என் மனைவிகள்லாம் இப்ப கிடையாது விடுங்க, அப்ப விடுங்க. எங்க தாய்மார்கள் எங்க அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரைப்பாங்க. அந்த இதை வலிச்சு போடுறதுக்குள்ள கையெல்லாம் பத்தும். அது அந்த மாதிரி ஆகி ஆகி அப்புறம் எரியாது. சரியா? அப்ப அது போல இந்த அம்மா கையில பிசைஞ்சு சோறு ஆக்கி புளிக்குழம்பு வைக்கிறாங்க. புளிக்குழம்பு வச்சு கணவனுக்கு கொடுக்கலமேனு என்ன பண்றாங்க, அப்படி சாப்பாடை வச்சுட்டு அவர் உட்காந்துருக்காரு. யார்? வீட்டுக்காரர். அத்தான் அத்தான் நீங்க எல்லாம் இப்ப மாம்சுங்கிறீங்க ஆம்சுங்கிறீங்க என்னென்னமோ சொல்றாங்க நம்மள. என்ன மாம்சு திடீர்னு வாடா மோகன் அப்படிம்பாங்க, ஏ வாடா அப்படிம்பாங்க. அப்பெல்லாம் கிடையாது. அத்தான் என்னங்க என்னங்க இதே வரம்பா. அப்புறம் இவன் கோவமா இருந்தா என்ன சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கிற? ஏங்க சோறு ஆக்கிட்டேன். சரி இதே வரேங்க. வந்து உட்கார வச்சு சாப்பாடை கொடுத்து அந்த பிசைஞ்சு சோறுலாம் வச்சு முகத்தெல்லாம் ஒத்தனம் பண்ணி இந்த அம்மா அந்த கதவு ஓரமாக நின்றுக்கிட்டு இப்படி எட்டி பார்க்கும். சாப்பிட்றாரு தலைவர். யார்? தலைவன் சாப்பிட்றான். நாங்கள் தலைவன் சொல்லுவோம் எங்கள் இலக்கியத்தில். தலைவன் சாப்பிட்றாரு. சாப்பிடக்குள்ள நல்லா இருக்குது அப்படின்னா முகமலர்ச்சியோட அப்படி சாப்பிட்டோன்னே ஏதோ ஒரு பேர், நான் ஒரு பேரை சொன்னா நீங்கள் வேற ரொம்ப ஆயிடும். ஏதோ ஒரு பேருன்னு வச்சுங்க, அந்த பேரை சொல்லி அம்மா நல்லா இருக்கு சாப்பாடு, மிக அருமையாக இருக்கு, பக்கத்தில் வாங்க, என் அருகில் வாங்க. இப்போ நம்ம எதை அருகில் வாங்குறோம்? செல்போனை தடவிக்கிட்டே உட்காந்துருக்குறோம் நம்ம எப்போ பார்த்தாலும் செல்போனை தடவுறோம். என்ன பண்ணுறது? என் அருகில் வாயன்னு கூப்பிடுறாரு. ஆஹா, அத்தான் ஆசையாக கூப்பிட்டாரு அப்படின்னு கிட்ட போய் அவரு சாப்பாடு அருமையாக இருக்கு, சிறப்பாக இருக்கு, நல்லா இருக்கு, உன் கைமணம் பக்குவமாக இருக்கு, அருமையாக செஞ்சிருக்கேன்னு சாப்பாடு சந்தோஷமா சாப்பிட்டா இந்த அம்மா என்ன பண்ணும்? மனசு சந்தோஷப்பட்டு சிரிக்கும். ஐயோ என்னுடைய கணவர் வந்து என் சாப்பாட்டை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சந்தோஷப்படும். சாப்பிட்டுட்டு எழுந்து போயிட்டாரு. ஆனா இந்த பொண்ணு சாப்பிட்டு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அப்ப அடுத்து இது சாப்பிடுது. இந்த அம்மா சாப்பிட்ட உடனே, இந்த மனைவி சாப்பிட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, உப்பு அதிகமா இருக்கு, குழம்பு காரம் அதிகமா இருக்கு. ஆஹா, என்னடா உப்பு அதிகமா இருக்கு, காரம் நம்மள வந்து ஒரு வார்த்தை கூட கோணாம முகம் மாறாம நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போயிட்டாரு. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே. திருப்பி இந்த அம்மா என்ன பண்ண எடுத்து வச்சுட்டு, ஐயோ என்னங்க நல்லா இருந்தா இது போய் இப்படி பண்றீங்களான்னு, இப்படி பண்றீங்களா, இருங்க இருங்க உங்க திருப்பி உடனே அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ஆனா அதே கோபக்காரன் புருஷன் என்ன பண்ணுவான், தூக்கி அடிப்பாங்க. அது முகமெல்லாம் வாடி, ஐயோ நேற்று தான் தாலி கட்டினா இன்னைக்கு திட்டுறானே, நேற்று தான் தாலி கட்டினா இன்னைக்கு திட்டுறான், அந்த மனசெல்லாம் உடைஞ்சு போயிடும். அப்படி இலக்கியத்துல இப்ப இது ஒரு ஆராய்ச்சின்னு வச்சுங்க. கணவன் மனைவி எப்படி புரிதலோட இருக்கணும், இன்னைக்கு அப்படி இருக்கிறாங்களா? நீங்க ஆராய்ச்சி பண்ணலாம். கணவன் மனைவி எப்படி இருக்காங்களா? நீங்க நிறைய டைவர்ஷன் ஆயிட்டு இருக்கு, அது ஆராய்ச்சி பண்ணலாம். பெண்ணியம் என்ன பேசுகிறது, பெண் ஆதிக்கம் என்ன பேசுகிறது, ஆண் ஆதிக்கம் என்ன பேசுகிறது, பாலியல் பிரச்சனை என்ன நடக்கிறது, ஹைதராபாத்ல உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய கொடுமை நடந்ததுன்னு. அப்ப இதெல்லாம் ஆராய்ச்சிக்குரிய உட்படணும். ரீசெண்டான ஆராய்ச்சி என்ன, புதுமையான ஆராய்ச்சி என்ன, பெண்களுக்கான இழைக்கப்படுகின்ற கொடுமைகள் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணணும். சரிங்களா? அப்ப நல்ல ஆராய்ச்சிகளை செய்யுங்கள், புதுமையான ஆராய்ச்சிகளை முன்னெடுங்கள். நீங்கள் வெட்ட வெட்ட மரம் போல வளர வேண்டும். மரம் வந்து என்னைக்கு என்னது, அந்த விதை எங்கேயாவது இருக்கும். அது போல வெட்ட வெட்ட மரம் போல வளர வேண்டும். நீங்கள் பார்த்தால் பருதி மறைந்து போக வேண்டும். நீங்கள் எழுந்தால் இமயமலையும் கீழே இறங்க வேண்டும். மாணவர்களே, வாழுங்கள், வளருங்கள். இந்த ஒட்டுமொத்த வரலாற்று துறைக்கும் எனது அருமையான வாய்ப்பு கொடுத்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
We would like to call Doctor E. Ravi, Assistant Professor, Ponneri, to deliver the short felicitation.
ஒரு ஐந்து நிமிடங்கள் உங்கள் காதுகளை எனக்கு கடனாக கொடுங்கள். ஐந்து.